Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட கிச்சன் வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி சேஃப்டி பின் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் சேஃப்டி பின்னோட அந்த முனைகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஷார்ப்னஸ் வந்து இல்லாமல் போயிடும். நம்ம சாரீலையோ இதுலையாவது வந்து பின் பண்ணுறப்போ அது வந்து நம்ம சாரியை பிடிச்சி இழுத்துரும், இல்லாட்டி வந்து சரியாக பின் பண்ணாது. அதுக்கு வந்து அதை வந்து நல்லா ஷார்ப் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலான்னா அந்த மாதிரி டீ வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. இது ஸ்டீலில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டீ வடிகட்டியில் இந்த சேஃப்டி பின்னை வந்து அதோட ஓட்டைகளில் குத்தி குத்தி விடுங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுறப்போ அதோட முனைகள் வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். அதே மாதிரி இந்த மாதிரி வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாலும் அதோட முனைகள் நல்லா ஷார்ப் ஆகிடும். இப்போது நம்ம வந்துட்டு சாரீக்கோ இல்லை நம்மக்கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்கோ அதில் வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம ட்ரெஸ்ஸை வந்து கிழிக்காது. நம்மளோட சேஃப்டி பின்னெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த ட்ரெஸ்ஸில் வந்து மாட்டி காட்டுறேன். அந்த துணியில் நல்லாவே மாட்டுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். புளியெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுவோம். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அடியில் வந்து கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம புளியோட தோல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி புளியோட காம்புகள்லாம் அதில் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் புளியில் ஏதாவது விதைகள் இருக்கும்ல, அதையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஸ்டோர் பண்ணுறப்போ அது மேலேயும் அந்த மாதிரி கல்லுப்பு வந்து தூவி விட்டுருங்க. இப்படி போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ புளி வந்து ரொம்ப நாள் ஆனாலும் கருத்து போகாமல் அதோட புழு வண்டு எதுவுமே வைக்காமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி வந்து புளியை க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கிச்சன் சிங்கில் கொஞ்சமாக வந்து கோல்கேட் பேஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். உண்மையாகவே ஷாக் ஆவீங்க. ஏன்னா கோல்கேட் பேஸ்ட் வந்து நம்ம தேய்க்கிறப்போ அதில் உள்ள கெட்ட வாடைகள் எல்லாமே வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் சிங்கில் நிறைய உப்பு கரைகள் வந்து படிஞ்சிருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேஸ்ட் ஒன்று மட்டுமே பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேஸ்ட் வந்து நான் கொஞ்சமாக இதில் தேய்ச்சி வச்சுட்டு இப்போது அந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். நம்மளோட சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து இதை வச்சு தேய்ச்சிக்கலாம். நல்லா வந்து நுர வரும். நீங்கள் வந்து சோப்பெல்லாம் யூஸ் பண்ணுறப்போ எப்படி வந்து நுர வருதோ அதே மாதிரி இதில் வந்து லைட்டாக நுர வருது பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிச்சன் சிங்க்கில் ஒரு மாதிரி கெட்ட வாடை வந்து இருந்துகிட்டே இருக்கும். சில நேரங்களில் அந்த பைப்பில் உள்ள வாடையாக இருக்கட்டும், உள்ளுக்குள்ளே ஏதாவது காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து போடுறப்போ அதில் வந்து ஏதாவது சிக்கி இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த மாதிரி கெட்ட வாடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கெட்ட வாடைகள் எல்லாத்தையுமே இந்த பேஸ்ட் வந்து சூப்பராக நீக்கி கொடுக்கும். இதை வந்து ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், தேய்க்கும் போதே நம்ம வந்து சோப் போட்டு தேய்க்கிற மாதிரி நல்லா வந்து நுர வருது. இந்த மாதிரி வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவிக்கலாம். லைட்டாக வந்து தேய்ச்சோம் அப்படின்னாவே போதும். இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கழுவி காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும். இதை வந்து டெய்லி நைட்டு நம்ம வந்து சிங்கை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்க போகிறப்போ இதில் வந்து எந்த பூச்சிகளுமே வராது. இந்த பேஸ்ட்டோட வாடைக்கு வந்து எந்த பூச்சிகளுமே வராது. இது மூலமாக அதோட கெட்ட ஸ்மெல்லும் வந்து வராமல் இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் இதில் மூலமாக வரக்கூடிய கரப்பான்பூச்சி, பல்லி இல்லை வேறு ஏதாவது பூச்சிகள் வந்து இதோட சிங்கோட ஓட்டைகள் வழியாக வருது அப்படின்னாலுமே இந்த பேஸ்ட்டோட வாடைக்கு வந்து வரவே செய்யாது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே பளிச்சுன்னு மாறிடுச்சு. நீங்கள் வந்து தேய்க்கிறப்போவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேய்க்கிறப்போ நல்ல வாடையுமே வரும்.
அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே போய் கிச்சன் சிங்க் வந்து சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இதை வந்து டெய்லி நைட்டு வந்து நீங்கள் சிங்க்கில் வந்து தேய்ச்சிட்டு தூங்க போங்க. அப்படி தூங்குனீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது கிச்சன் சிங்க் வந்து பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நீங்கள் பெரிய சைஸ் கிண்ணமாக இருந்தாலும் சரி, சின்ன சைஸ் கிண்ணமாக இருந்தாலும் சரி, அதோட மீடியம் சைஸ் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்துட்டு இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பொருள் வந்து ஆட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கற்பூரம் தான் வந்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கற்பூரத்தை கையாலே வந்து ரெண்டு துண்டாக உடச்சி விட்டு இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துட்டு இந்த தண்ணியை நீங்கள் தூங்க போகிற இடத்துல, அதாவது உங்களோட பெட்ரூமில் கட்டிலுக்கு அடியில் வந்து வச்சுக்கோங்க. இப்படி வந்து வைக்கிறதுனால இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா கொசுக்கள் வந்து நம்ம வீட்டில் வரவே செய்யாது. கொசு மட்டும் இல்லை, இதோட வாசனைக்கு பூச்சிகள் எதுவுமே வந்து வராது. கற்பூரத்தை பொடியாக்கி தண்ணியில் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும். இந்த மாதிரி வந்து ரெண்டாக நம்ம உடச்சி போடும்போது சீக்கிரமாக கரையாது. ஒரு வாரம் ஆனாலும் இது மாதிரி இருக்கும். இதோட வாசனைக்கு எந்த பூச்சிகளும் வராது. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து என்னென்னா முட்டையை தான் நான் வந்து வேக வைக்க போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி தண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் முட்டை வேக வைக்க போகிறேன். சில நேரங்களில் நம்ம காலையில் அவசரமாக வந்து சமைக்கிறப்போ நமக்கு வந்துட்டு டைம் இருக்காது, தனித்தனி பாத்திரங்கள் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இட்லிலாம் வந்துட்டு நம்ம வைக்கிறப்போ இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த தண்ணிக்குள்ளேயே முட்டையை வந்து நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி முட்டையை சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு இதில் இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் தான். ஒரு அரை டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூடவே வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பும் எண்ணெயும் சேர்த்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுக்கிறப்போ நமக்கு வந்து முட்டை வந்து சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து எந்த விரிசலுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக வெந்து கிடைக்கும். இதுக்கு மேலே நம்ம எப்பவும் போல் இட்லி தட்டில் இட்லி ஊற்றி நம்ம வந்து இட்லியும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நீட்டாக வந்து முட்டை வெந்து நம்ம கிடச்சிருக்கு. காலையில் அவசரமாக நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து புளி குழம்புக்கெல்லாம் வந்து புளி வந்து ஊற வைக்க சில நேரங்களில் மறந்துடுவோம். அப்போ வந்து இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி வந்து புளியை ஊற வைக்கிறதுக்கு சுடு தண்ணி வந்து சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்படி ஊற வைக்கிறதுனால புளி வந்து சீக்கிரமாக நமக்கு ஊறி கிடைக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசியெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம் மொத்தமாக. இது வந்து ரேஷனில் வாங்கிட்டு வந்த அரிசி அப்படியே வந்து பையிலே இருக்குது, இன்னும் வந்து பாத்திரத்தில் கொட்டி வைக்கல. இந்த மாதிரி அரிசியெல்லாம் நம்ம ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணுறப்போ அதில் வண்டு பூச்சி எல்லாமே வந்துடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக வந்துட்டு வேப்பலை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பலை வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. காஞ்ச வேப்பிலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பச்சையாக இருந்தாலும் சரி, வேப்பிலை வந்து சேர்த்துட்டு இதோட மிக்ஸ் பண்ணி வச்சிட்றப்போ நமக்கு வந்து இதில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வைக்காது. ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளோட அரிசி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிளிப்பெல்லாம் சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா லூஸ் ஆகிடும். இதை வந்து டைட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிளிப்புக்குள்ளே இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்ப்ரிங்கில் வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி போடுறதுனால அந்த கிளிப் கிளிப் வந்து நமக்கு நல்லா டைட் ஆகிடும். நம்ம வந்துட்டு கிளிப்பு வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டு லூஸ் பண்ணிப்போம். அந்த மாதிரி லூஸாக இருக்கிற கிளிப்பை வந்து டைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு பக்கமும் வந்து போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நீட்டாக வந்துட்டு நமக்கு டைட் ஆகிடும். நெயில் பாலிஷை இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய விதங்களில் நெயில் பாலிஷ் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகுது. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸில் ஏதாவது ஒன்று வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை வந்து அந்த டைம்லேயே வந்து டைட் ஆகிடும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் டைட்டாக வந்து ஃபிட் ஆகிடும். நம்ம இதை வந்து எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கிளிப்பு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கிளிப்பு வந்து சில நேரங்களில் ஒரு மாதிரி லூஸாக நிற்கும். நம்ம வந்து தலையில் முடியில் மாட்டுறப்போ வந்துட்டு அது வந்து நமக்கு வந்து கரெக்டாக மாட்டவே செய்யாது. நம்ம வந்து என்ன தான் வந்து டைட்டாக மாட்டி பார்த்தாலுமே முடி வந்து முடியை விட்டு சில நேரங்களில் விட்டு வந்துடும். அதுக்கு வந்து அதை வந்து ஈஸியாக டைட் பண்ணிடலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதோட ரெண்டு பக்கம் அந்த மாட்டுற பகுதியில் ரெண்டு பக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து நல்லா கைட்டை பிடிச்சி இழுத்து விடுங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து கையால் இழுத்து விட்டீங்க அப்படின்னா போதும். அது ரெண்டு சைடும் வந்துட்டு வெளிப்பக்கமாக இழுத்து விடணும். இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னாவே அது உங்களுக்கு நல்லா டைட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாட்டுறப்போ நல்லா வந்து நமக்கு டைட்டாக கிடைக்கும். இந்த டிப்பும் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, ஒன்று ஒன்றா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததற்கு நன்றி.